ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா கோதுமை மாவு, நிலக்கடலை, வெல்லம் எல்லாமே சேர்த்து ஹெல்த்தியான ஒரு SWEET RECIPE தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணுறதுக்கு ஒன்றரை கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன், துருவன வெல்லம். அது கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வாசனைக்காக ஏலக்காய் மூணு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வெல்லம் கரைஞ்சி வர அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பாகுபதம்லாம் வரணும் இல்லை, கொதிக்க வச்சு மட்டும் எடுத்துக்கலாம். இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வந்துடணும். உருகி வந்ததும் பத்து போல் முந்திரியை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு நல்லா வறுத்தெடுத்துக்குங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்தெடுத்துட்டு ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்துக்குங்க. அடுத்து அதே நெய்லேயே ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அப்படியே செய்யும்போது பச்சை வாசம் அடிக்கும், அதனால் வறுத்து எடுத்துகிட்டு செய்யுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வறுத்து விட்டுருங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன், கால் கப் அளவு. அதை கொர கொரன்னு இது போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்து வச்ச கோதுமை மாவை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கிங்க. அது கூடவே நம்ம அரைச்ச வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப பவுடராக இல்லாமல் இது போல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கங்க. இது போல் கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கோதுமை மாவு, வேர்க்கடலை எல்லாத்தையும் சேர்த்து அடுத்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி வச்சுட்டு சேர்த்துக்கலாம். தூசுலாம் இருக்கும், அதனால் வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. இது போல் கொதிச்சு வர ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே கலந்து வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். முழுசாக சேர்க்காம பாதி அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க, சீக்கிரமே வெந்துடும். கட்டி கட்டியாக இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். கூடவே நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியெலாம் குறைஞ்சி நல்லா வெந்து வந்துடும் கோதுமை மாவு நமக்கு. ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேக வச்ச மாவை இன்னொரு தட்டில் சேர்த்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம உருண் பிடிச்சி எடுக்க முடியும். சூடாக இருக்கும், அதனால் லேசாக ஆற வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. கையில் நெய் தடவிட்டு கொஞ்சம் போல் மாவு எடுத்து லட்டு ஷேப்பில் உருண்டையாக உரு உருட்டி எடுத்துக்கோங்க. நெய் தடவும் போது மாவு ஒட்டாமல் ஈஸியாக வரும் நமக்கு.
ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். அதே சமயம் ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே போலவே எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்துட்டேன். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எஸ்கே யம்மி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.